கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாப விமோசனம். அருள்மிகு மங்களாம்பிகா சமேத ஸ்ரீ ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோயிலோட கோபுர தரிசனம் இன்று சிறப்பான கோபுர தரிசனம். இன்று எல்லாம் வல்ல மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வரருக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக யாக ஹோமங்கள்லாம் நடந்து 8 காலங்கள் நடந்து பூர்ணாவதி நடந்து எல்லாரும் இப்போ வந்து கடப்புறப்பாடு ஆகி சிவாச்சாரியார் தான் அந்தந்த உரிய கோபுரங்களுக்கு கலசங்களை சுமந்தபடி சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு மங்கள வாத்தியம் முழங்க மல்லாரி முழங்க எல்லாரும் போய் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வரருடைய பேரருளை வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியாத அனைவருக்கும் எல்லோ பக்த கொடிகளுக்கும் வாழ்க்கையிலே வளங்கள் பல பெற நலங்கள் பல பெற இந்த வேளையிலே மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வரரையும் வேண்டிக் கொள்கிறேன். பெரியபாளும் இதுக்கு வந்து விசிட் பண்ண இருக்கா. நேற்று நைட்டு வந்து யாகசாலையெல்லாம் பார்த்துட்டு போனான். இன்றைக்கி வந்துட்டுருக்கா பெரியவா வந்திருப்பான்னு நினைக்கிறேன். யாகசாலையில் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால முன்னாடி மேலே வந்திருக்கேன். ராமசாமி புரம் கும்பேஸ்வரன் கோயில் தென்புறம் இருந்து நன்றி.
எழுந்தருளியிருக்கிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.